அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி ஏர்போர்ட்லேருந்து ரொம்ப நியர்பையாக வாகைக்குளம்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. தூத்துக்குடி டு திருநெல்வேலி போகிற பைபாஸ் ரோட்லேருந்து முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே சிங்கிள் கட் ரோட் பேஸில் தார் ரோட் பேஸ்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தமாக ஒரு சென்ட்டோட விலை வந்து மூணு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. தூத்துக்குடி ஏர்போர்ட்லேருந்து சரியாக அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், திருநெல்வேலியிலேருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், தூத்துக்குடியிலேருந்து சரியாக முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட விலை வந்து மூணு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள். மொத்தமாக ஐம்பது சென்ட் இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். இந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.